America-ல இருந்து பங்கேற்கிற திரு சண்முகவேல் சங்கரனுடைய கோணத்தை கேட்டுடலாம். ஏன்னா முதலமைச்சருடைய பயணம் அங்கே என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, என்ன மாதிரியான உணர்வு இருக்குது, ஏதேனும் வகையில் தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரி பயன்படும் அப்படின்னு கேட்கலாம். திரு சங்கரன், உங்கள் பார்வை.
வணக்கம். நான் இந்திய அயலக congress ல பொதுச் செயலாளராக இருக்கேன். கூட்டணியா இருந்தாலும் வந்து இது வந்து நான் ஒரு டெக்னாலஜி ஆண்டர்பிரினரா அதை எப்படி பாக்குறேன்னா, இப்ப சமீபத்துல வந்து டிம் குக் வந்து ஏன் வந்து நாங்க வந்து சைனா போறோங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருந்தார். அது வந்து ஒன்றும் ஒரு low cost job generation place கிடையாது. அங்க வந்து அந்த சப்ளை பாயிண்ட் ஆஃப் வியூல அங்க இருக்க talent pool, advanced tools and precision அப்படிங்கிற ஒரு இப்ப வந்து அவங்க செல்போன் தயாரிக்கிறதுலாம் அது மாதிரியான டெக்னாலஜிலாம் அங்க வந்து ஒரு இப்ப அந்த டேலண்ட்டை பூல் பண்ணோம்னா ஒரு ஃபுட்பால் கிரவுண்டே இமீடியட்டா ஒரு 4-5 ஃபுட்பால் கிரவுண்டு நிரப்புற அளவுக்கு டேலண்ட் அவைலபிளா இருக்கு. இதே அமெரிக்கால தேடினா ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் அளவுக்கு கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்ப வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து வந்துட்டு போறது வந்து இது மாதிரி ஒரு சன்ரைஸ் செக்டார்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி, அப்புறம் வந்து இது போன்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது போன்ற ஹை குவாலிட்டி ஜாப்ஸ் இண்டஸ்ட்ரீஸை டார்கெட் பண்ணியிருக்கிறதுனால இந்த 2900 கோடியும் 4100 வேலைகளும் அந்த பர்டிகுலர் செக்டர்லேயே இருக்கிறதுனால இது ஒரு சிறப்பான விஷயமா நான் கருதுறேன். பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இப்ப செமிகண்டக்டர் டிசைன் சம்பந்தமா மைக்ரோ சிப் அப்படிங்கிற கம்பெனி கூட ஒரு 1500 ஜாப்ஸ், அது 250 கோடி தான் வந்து முதலீடுனாலும் அது வந்து வெரி ஹை குவாலிட்டி ஜாப்ஸ். அது வந்து ஒரு மற்ற விஷயங்களுக்கு ஒரு திறப்பா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பிளஸ் ஈல்டு இன்ஜினியரிங் கூட ஒரு 150 கோடிக்கு கோயம்புத்தூர்லயும் வந்து ஒரு இது சம்பந்தமா அந்த இந்த மைக்ரோசிப் சம்பந்தமா விஷயங்களுக்கான ஒரு MOU போட்டிருக்காங்க. இது போன்ற அதுல பாத்தீங்கன்னா அந்த டெக்னாலஜிஸ், அந்த ட்ரைனிங் பண்ண போறது, அந்த ஜாப் கிரியேட் ஆகிறதுலாம் surface and materials enhancement system, thermal processing, wet processing, plasma cleaning, coating. இப்போ இது மூலமா நம்ம நாளைக்கு வந்து தமிழ்நாடு வந்து ஒரு செமிகண்டக்டர் ஹப் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகமே சிப்பு இது மாதிரி குவாண்டம் கம்ப்யூட்டிங் இது போன்ற நிகழ்வுகளுக்கு நகர்ந்துட்டு இருக்க சமயத்துல இது போன்ற ஹை குவாலிட்டி ஜாப்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்றது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான விஷயமா நான் பாக்குறேன்.
இல்லை, ஹை குவாலிட்டி ஜாப்ஸ் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கான தேவை. ஏன்னா அதிகமான அளவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு மாணவர்கள் வர்றாங்க, இளைஞர்கள் வர்றாங்க. உயர்கல்வி படித்தவங்களுக்கு தரமான வேலையை தர வேண்டியது அரசாங்கத்துக்கு முன்னாடி இருக்கிற முக்கியமான பணி, இன்னொரு சவால். முதலமைச்சர் அங்கே சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கிறது, கலிஃபோர்னியாவில் பயணம் செய்வது அப்படின்ற ஒன்று, இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஈர்க்கிறதுல என்ன மாதிரியான தாக்கம், இம்பேக்டை உருவாக்கும்?
இப்ப எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி வந்த அரசியல் தலைவர்கள்லாம் வந்து கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் இது போன்ற கம்பெனிகள்லாம் அவங்களால வந்து விசிட் பண்ணி அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி MOU போட முடிஞ்சுதான்னு தெரியல. இப்ப இந்த தடவை தலைவர் வந்தப்ப மூன்று கம்பெனிகளையும் சந்திச்சு artificial intelligence, data centre expansion இது போன்ற ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள்ல வந்து அவர் வந்து MOU அவங்க கூட சைன் பண்ணியிருக்கிறாரு. இப்ப நான் முதல்வன்கிற திட்டத்துல வந்து ஒரு 20 லட்சம் மாணவர்களுக்கு இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்ஸ்கில்லிங் சம்பந்தமா வந்து கூகுள் கூட ஒரு MOU sign பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒரு புதிய ஃபியூச்சர் திறப்புகளுக்கு வந்து ஒரு அடிகோலா தான் நான் பாக்குறேன். அதுவும் இல்லாம வந்து அமைச்சர் வந்து ரொம்ப தெளிவா வந்து 70% நாங்க வந்து கன்வர்ஷன், MOU கன்வர்ஷன்ல ரொம்ப குறிக்கோளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அவர் சொன்னதே வந்து Chen.ai, சென்னையை வந்து ஒரு AI hub ஆக்குறதுக்கு Chen.ai அந்த அளவுக்கு வந்து நிறுவனத்துக்கான ஒரு அடிகோல் இடுற முயற்சியாக தான் இதை கருதுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த ஹை குவாலிட்டி ஜாப்ஸ்ல ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான விஷயமா நான் பாக்குறேன்.
ஸோ முதலமைச்சர்கள் வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வருவாங்க, பிரதமர்கள் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவங்க. அந்த பயணம்ன்றது பெரும்பாலும் அரசியல் ரீதியாக இருக்கும். இது வந்து ஒரு கார்ப்பரேட் உலகத்தில் முதலீடுகளை தீர்மானிக்கக்கூடியவங்கள்ட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு இது பயன்படுமா?
கண்டிப்பா. இங்க அவரு வந்து இப்ப முதலீட்டாளர்களுக்குன்னு முதல் நாளே வந்து ஒரு மாநாடு நடத்தினாரு. அதுல வந்து ஒரு 300 முக்கியமான சான் பிரான்சிஸ்கோவோட சிலிகான் வேலின்னு சொல்லப்படுற ஹூஸ் who எல்லாருமே இப்ப வந்து சான் பிரான்சிஸ்கோவே வந்து அமெரிக்காவோட ஒரு எக்கனாமில வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்ணுது. எப்படி தமிழ்நாடு வந்து இந்தியால பிளே பண்ணுதோ கிட்டத்தட்ட ஒரு சிஸ்டர் ஸ்டேட் மாதிரி தான் கலிபோர்னியாங்கிறது. அதுல வந்து இருக்க அனைத்து தலைவர்களும் அவர் போட்டி போட்டு சந்திக்க பார்த்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நேரமின்மை காரணமா வந்து ஒரு முக்கியமான 6 நிறுவனங்கள், நோக்கியா, பேபால், அப்புறம் வந்து Yield Engineering, Microchip, Applied Materials, Infinix, இது ஒரு 6 கம்பெனிகள் கூட தான் ஒரு மேஜர் MOU sign பண்ணி ஒரு இப்போது வந்து 4500 வேலைகள், 2900 கோடிக்கான முதலீட்டுக்கான MOUs போடப்பட்டிருக்கு.